பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு பேசுவதற்கு நான்கு ஐந்து டாபிக் இருந்தாலும் கூட தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு தான் எதுவும் சிக்காமல் இருந்துச்சு. ஐயா அங்குச்சாமி கரெக்டாக சீட்டை போட்டேன்னு சாட்ட துரைமுருகன் ஒரு செய்தி குறிப்பு நாம் தமிழர்லேருந்து போட்டா.
ம்.
அப்படி தலைப்பை பார்த்தோன்னே பகீர்னு ஆயிடுச்சு.
ம்.
அண்ணனுடன் ஆயிரம் பேர், திருச்சி மாவட்டம் கூட்டு வெடிப்பு, seeman அவர்கள் தலைமையில்
என்னடா பண்ண போறீங்க? The real gang bang அப்படின்னு.
அண்ணனுடன் ஆயிரம் பேர் நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
ம்.
மார்கழி ஏழு, நல்ல மாசமாக செலக்ட் பண்ணியிருக்கானுங்க.
ம்.
காலை பத்து மணி அளவில் செந்தமிழன் seeman தாஜ் திருமண மண்டபம், சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி மாவட்டம்னு போட்டு இந்த நிகழ்வில் மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் உறவுகளும் பெருந்திரளாக பங்கேற்று சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ம். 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 சாட்டை முருகன் தாலி அத்துட்டாங்க.
ஏன்னா நேற்றுலாம் ஏடிஎம்கேல போய் சேர ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்.
திருநெல்வேலியிலே
முந்தா நாள் பூரா திமுக போகிறாங்க, ஆளை வச்சு பிடிக்கிறாங்க. நாலு பேர்த்த கூட்டிகிட்டு போனால் நீ பெரிய ஆளா, பெரிய பூரா அவன அவனான்னு பேசிகிட்டு இருந்தா இங்கிட்டு சித்தப்பு edapadi கோவணத்தை உருவி விட்டாரு. ஏ கூண்டோடு இங்கே வாங்க அப்படின்னா.
அதை ஒரு ஆள் சொல்லியிருந்தாப்புல, கூண்டோடுன்னு சொல்றதை முதல்ல நிப்பாட்டுங்க, அங்க கூண்டே இல்லை, கிளியே இல்லடா, சீமானுக்கு கூண்டே இல்லைன்னு அவன் சொல்றான்.
ம். இல்லை.
உண்மையில சீமானுக்கு கிளியே இல்லை, கிளி செத்து போச்சு அப்படிங்கிறத தான் அந்த தம்பிக்கு சொல்ல வேண்டியதா இருக்குது.
ம்.
இது ஒரு பக்கம் நடக்கட்டும். திருமாவளவன் இன்றைக்கு பாட்ஷா பாய்க்கு இரங்கல் தெரிவித்து வீரவணக்கம் செலுத்தியிருக்காரு. அதை கடிக்கிற சங்கிக யாரும் சீமானும் அதே வேலையை தான் செஞ்சிருக்கான்.
ம்.
ஊர்வலத்துக்கு வேற போயிருக்கான், ஆனா அவனை யாரும் கடிக்கிறது கிடையாது.
ஆமாம், இது போட்டிருந்தேன், எனக்கு கண்ணீர் வணக்கம்லாம் பண்ணேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி.
ம் நீ திருமாவளவனை போட்டு கோட்ஸ்லையும் ரிப்ளைலையும் இது தேவையில்லாத வேலை, ம்
ஆ. ம். கம்யூனிட்டி நோட்லாம் வந்துருச்சு, இவர் பொய் சொல்கிறாருங்க, அவர் பயங்கரமான ஆளுங்க அப்படின்னு.
தேவையில்லாத வேலை, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் இந்த மாதிரியான அப்பீஸ்மெண்ட்டை. ஏன்னா இஸ்லாமியர்களே அதுக்குன்னு கட்சி இருக்குல்ல, இஸ்லாமியர்கள் நலனை பிரதானப்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு.
ம். அவங்களே பேசாமல் இருக்காங்க.
அந்த கட்சிகள் பேசாத ஒரு அரசியலை என்ன காரணத்துக்காக நீங்கள் பேசுகிறீர்கள்?
ம்.
அது ஓட்டரசியலுக்காக பேசுவதாக தான் பார்க்கப்படும். அது மறைமுகமாக பாஜகவுடைய வேலை திட்டத்துக்கு பயன்படும்.
ம்.
அண்ணாமலை நீங்க சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஊர்வலத்துக்கு போயிருக்காங்க, அதே ஊர்வலம் நாங்கள் ஊர்வலம் நடத்துறோம், அந்த ஊர்வலத்துக்கு அவ்வளோ கூட்டம் வருதுன்னு பாருங்க.
ம். ம்.
பாஜக எப்படி கோயம்புத்தூரில் வளர்கிறது என்றால் இந்த மாதிரியான வேலைகள்ல தான் நம்ம சொல்லத்தான் முடியும்.
ம். ஆமாம்.
ஒருத்தர் கமெண்ட்ல போட்டிருந்தார், நேற்றுக்கு தேவையில்லாமல் அவங்கள சீன்றாங்கன்னு நினைச்சோம், இன்னைக்கு இவர் விட்டுருக்க அறிக்கையை பார்த்தா கரெக்டு தான் தோணுதுன்னு.
ம்.
அது அப்படிதான் நடக்கும்.
அதான்.
செய்வதை செய்யட்டும், அது ஒரு பக்கம் நடக்கட்டும், பார்த்துப்போம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் amitshah அவர் பேசும்போது அம்பேத்கர் பெயரை ஜெய்பீம் சொல்லியிருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற எதிர்கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஜெய்பீம் சொன்னோன்னா அவர் ட்ரிகர் ஆயிட்டார்.
ம்.
இதெல்லாம்
சர்பேட்டா பரம்பரை அப்படின்ட்டாரா? ம்.
இது வந்து ஃபேஷனாக போச்சு.
ம்.
அம்பேத்கர் பெயரை சொல்லுவது ஃபேஷனாக இருக்குது, அது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி அடிச்சு விடுறாங்க.
இதை சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா புண்ணியம் கிடைச்சிருக்கும், சொர்க்கத்துக்கு போவீங்க.
போகிற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம்.
Ambedkar, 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 इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
சொர்க்கத்துக்கு டூரிஸ்ட் கைடு வேலையெல்லாம் பார்க்கறத விட்டு உள்ள வேலையை பாருங்கன்னு இங்கே துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அடிச்சிருக்காரு. அதிக பாவங்கள் செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டும்னு amitshahவை முதலமைச்சர் போட்டு அடிக்க எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அம்பேத்கரை ஃபேஷனுக்கு பயன்படுத்துறது என்ன அப்படின்னு தெரியணும்னா, இப்போ இந்த கட்சிகள்லாம் அம்பேத்கரை எதற்காக பேசுகிறார்கள் ஒரு பக்கம் விட்டுணும். உண்மையிலேயே ஃபேஷனுக்கு பயன்படுத்துறது என்னன்னு தெரியும்னா, amitshahவுடைய பெ பெயரையோ அல்லது அவருடைய செயல்பாட்டையோ அவர் பேசிய விஷயத்தையோ பாஜகவுடைய அணுகுமுறையோ இது எதையுமே விமர்சிக்காமல் பொத்துனாப்புல நைஸாக வந்து ஒரு அம்பேத்கர் கோட்டை போட்டு ஜெய்பீம் அப்படின்ட்டு போகிறது பார்த்தீங்களா, அது செய்வார்கள்.
ம் ம்
நான் யாருன்னு பேர்லாம் சொல்ல விரும்பல.
ம் அதான்
சமீப காலங்களில் அம்பேத்கரை ஒரு மெட்டீரியலா, அரசியல் மெட்டீரியலா, இவர் பேரை சொன்னா இந்த ஓட்டுகள் வந்துடும் அப்படிங்கிற
இது பொது வெளியில் இப்படிங்கிறது, அந்த பக்கம் விஹெச்பிக்காரங்க கூட போய் கை குலுக்கிக்கிறது. ஆ
இதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு தெரியும். அது நீங்க கரெக்டாக பார்த்து புரிஞ்சுக்கணும்னா, அரசியல்ல தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துபவர்கள் பல பேர் வந்து ஈவன் ஜெயக்குமார் வரைக்கும் போட்டு போற்றுதலுக்குரிய அம்பேத்கரை இழிவுபடுத்துறது பாஜகவுக்கு தான் ஆபத்துன்னு வரைக்கும் பேசிட்டு போயிட்டாங்க.
ம்
amitshah பெயரையே சொல்லாமல், பாஜகவை எதிர்க்காமல், என்ன நடந்துச்சோ அதை சொல்லி கண்டிக்காமல் வெறுமனே அம்பேத்கர் ஒரு கோட்டு அப்படின்னு முடிச்சுட்டு போறது.
ம் ம்
இன்னொருத்தர் வந்து பனையூர்ல இருந்து அவர் வெளியே வரல, வன்னியரசு எல்லாம் கேட்கிறாரு, இதுவரைக்கும் ஏன் விஜய் கருத்து தெரிவிக்கலைன்னா, அவங்க தான் இந்த மாதிரி சம்பிரதாய அறிக்கைகள் சம்பிரதாய அரசியல்லாம் செய்ய மாட்டோம், ஸ்ட்ரைட்டா நாங்கள் சிஎம் தான் ஆவோம்னு சொல்லிட்டாரேப்பா, அதுக்கப்புறமா அவரை போய் நீ ஏன் சொல்லலை நீ ஏன் சொல்லலைன்னா, அப்போ அம்பேத்கரை ஃபேஷனாக பயன்படுத்துவது என்னங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
ம் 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 பேசுவார். இன்னொரு அவசரமான ஒருத்தன் சிக்காமையா போயிடுவான் அவருக்கு.
எனக்கு ஆதவ் மேல ஒரு காமெடியா இருக்கு. அதாவது நீ வந்து சாதிய ஒடுக்குமுறைகளையே சந்திக்காத ஒரு கம்யூனிட்டியில வசதியான வீட்டில் பிறந்து ஒரு ஒரு சி முற்பட்ட சமுதாயத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு சாதி இந்து, உனக்கு ஏதோ ஒரு நெப்புல பெரிய இடத்து சம்பந்தம்
ஒரு எஃப்சி குடும்பம் விசிகாவுக்கு போகிற வரைக்கும் ரெட்டி பேரை போ பின்னாடி பட்ட வச்சிருந்த நீங்கள்.
பெரிய இடத்து சம்பந்தம் கிடைச்சு இன்னைக்கு தேதிக்கு நீ ஏழை ஏழைன்னு சொல்லிட்டு திரியிறாருல.
ம் ம்
ஏழையுடைய இன்றைய டேர்ன் ஓவர் அவர் பெயரில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய எண்ணிக்கையே இருபதுக்கு மேல இருக்கு.
ம்
இவர் இயக்குனராக இருப்பது அந்த நிறுவனங்களுக்கு இன்னைக்கும் மாமனார் கிட்ட இருந்து நிதியெல்லாம் வருது, அதுக்குள்ள நம்ம போக வேணாம்.
வருது,
ஆனால் இன்னைக்கும் டர்ன் ஓவர்னு நீங்க அஃபிஷியலாக காட்டுறதே எட்நூறு கோடியோ தொள்ளாயிரம் கோடியோ ஒரு கம்பெனிக்கு மட்டும் காட்டுறாங்க, அந்த அரைஸுக்கு மட்டும்.
காட்டுறாங்க. ம்
இத்தனை கோடிகளை கையில் வைத்திருக்கக்கூடிய இவருக்கு விசிகாவில் வருவதற்கு முன்பு வரைக்கும் அண்ணா அம்பேத்கர் யாருங்கெல்லாம் தெரியாது, அம்பேத்கரை அரசியல் பேசணும்லாம் தெரியாது. விசிகாவில் சேரணும்னா அங்க நாம பர்ஃபார்மன்ஸ் போடணும்.
ம்
அங்கு ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் அங்க இருக்காங்க, அவர்களுக்கு மேல நம்ம முகம் தெரியணும்னா நம்ம அவங்கள தாண்டி அம்பேத்கருக்கு நான் தான் அரசியல் வாரிசுங்கிற ரேஞ்சில் பர்ஃபார்மன்ஸ் போடணும்னு நினைச்ச நேற்று வரைக்கும் போட்ட அதெல்லாம் கூட என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு அந்த கட்சி விட்டுன்னு துரத்தி விட்டாங்க. உனக்கு அடுத்து புகலிடம் கொடுப்பதற்கு வேறு கட்சிகள் தான் இருக்கணும். தமிழ்நாட்டில் உடைச்சு பேசுனா அம்பேத்கரை மேலே தூக்கி வைத்து அவருடைய அரசியல் பாதை தான் எங்கள் அரசியல் பாதைன்னு சொல்லி அரசியல் செய்வதற்கு விசிகாவுக்கு மட்டும்தான், அந்த கட்சி மட்டும்தான் இருக்கு.
மற்ற கட்சிகளுக்கு சித்தாந்த தலைவர்கள் வேறு இருக்காங்க, அந்த கட்சியை தொடங்கியவர்களே அவர்களுக்கான ஐக்கானா இருக்காங்க ரெண்டாவது.
இருக்காங்க.
ஆனால் அம்பேத்கரை தூக்கி சுமப்பதில் இந்திய அரசியலும் சரி தமிழ்நாட்டு அரசியலும் சரி ஒரு ஆபத்து இருக்கு. இழப்பதற்கு எதுவும் கிடையாது. எனக்கான வாக்கு வங்கி தலித்துகளுக்கான வாக்கு வங்கி தான்.
ம்.
தலித்துகளுக்கான தலைவர் அம்பேத்கராக இருக்கார். அவரை முன்வைத்து தான் நான் அரசியலே செய்வேன்னு சொல்லி செய்வதற்கு விசிகா தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மற்ற தலித்திய கட்சிகள்னு சொல்லிக் கொள்பவை கூட அம்பேத்கரி அரசியலா பேசுவதில்லை.
ஆமாம்.
அவர்களுக்கு வந்து புதிய தமிழகமாகட்டும் பூவையாறு கட்சியா இருக்கட்டும், அவர்கள்லாம் வந்து ப்ரைடா பேசுறாங்க. இந்த சாதி இழிவுன்னு சொல்லாத நாங்களே அதை ப்ரைடா தான் கருதுவோம், எங்களை பட்டியலிருந்து வெளியே அனுப்பு, இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள் வந்து அம்பேத்கரை முன்னிறுத்த மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அண்ணன் இருப்பா அப்படி, அவரே இருப்பா அப்படி, அவங்க அப்பா இருப்பாரு, அது ஏதாவது ஒரு ப்ரைடை சொல்லி அரசியல் நடத்துவாங்க.
பௌத்தர், புத்தர்
விசிகா மட்டும்தான் அம்பேத்கரை முன்வைத்து அரசியல் பண்ணுது.
இல்லை, பாமக வந்து அம்பேத்கரை முன் வச்சது. அப்போ பாமக முன் வைக்கிறதெல்லாம் வந்து முன்னாடி ஒரு லேபிள் மாதிரி வச்சாங்க.
ஆமா, அவர் வீட்டிலேயே வந்து செலவு வச்சிருக்காங்கிறாரு.
சிலை வச்சு சிலை வச்சிருக்காரு. அவர் தமிழ் தமிழ்நாடு முழுக்க போய் திறந்தார். அது அந்த அவர் அந்த இடைசாதி அரசியலுக்கும் இவர் அந்த இவர்களையும் உடன் சேர்த்து கொள்வதற்காக அந்த ஒரு ஓட்டு
அவர் வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரன் இந்த போலரைசேஷனுக்காக தான் அம்பேத்கர் இழுத்துக்கிட்டாங்களாம்.
இழுத்துக்கிட்டது இதுதான்.
தமிழ்நாட்டில் அம்பேத்கரை அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி விசிக. இந்த விசிகவில் நான் தலித்தாக நீ உள்ளே நுழைந்து பர்ஃபார்மன்ஸ் போட்டு முகத்தை காட்டுவதற்காக அம்பேத்கரிய வேடம்லாம் போட்டேன். இது வரைக்கும் ஓகே, அதான் துரத்திட்டாங்கல்ல.
ம்.
இதற்கு அப்புறமும் இன்னைக்கு அமித்ஷாவுக்கு கண்டனம் ஆதவர்ஜன்.
ம்.
இந்த பர்ஃபார்மன்ஸ் உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்தும்? தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியுமே, அதுவும் நீ பிளான் பண்ற பத்தியா, திமுக உன்னை சேர்க்காதப்பா, அதுதான் இருக்கலே பெரிய முற்போக்கு கட்சி, அது உன்னை சேர்க்காது. இனி இருக்கக்கூடிய ஆப்ஷனு விஜயும் அதிமுகவும்.
இல்லை, அதாவது வண்டி ஸ்பீடில் போகுது, கியரை நியூட்ரல் பண்ணி விட்டாச்சு. அந்த வந்த ஸ்பீடு கொஞ்சம் தூரம் போகும்ல, அந்த போக்கில் போயிருக்காரு இன்னைக்கு.
நீ எந்த கட்சிக்கு இனிமேல் போனாலும் அம்பேத்கரை பத்தி பேச முடியாது, எடுத்துக்க மாட்டாங்க.
ம். இந்த ஸ்டெப் அங்கே எடுத்துக்க மாட்டாங்க.
நீ பேசுனீன்னா தம்பி தம்பி அம்மா பத்தி பேசுங்க, புரட்சி தலைவர் பத்தி பேசுங்க, இந்த ஸ்டெப் வேணாம் தம்பி அப்படின்னு எடப்பாடியாரே சொல்லிடுறார்.
ம். ம். ம்.
இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைமை. நீ எதுக்காக இந்த பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இருக்கேன்னு சீரியஸ்லி புரியல. இது இது இதை பண்ணுனா ஒரே ஒரு வேலை என்னன்னா, இதை செய்வ
இல்லை, இவர் ஒருவேளை பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தாருன்னா இந்த ஸ்டெப்பு போட்டாருன்னா செல்ஃப் எடுக்கும், ஆரம்பிக்கலாம்.
தனி கட்சியாவது ஆரம்பிக்கலாம், விசிகாவுக்கு போட்டி விசிகா ஒன்னு ஆரம்பிச்சு அதை பண்ணலாம்.
ஆ. ம்.
நீ உனக்கு அதுக்கான இதுவும் இல்லை, அப்புறமும் ஏன் பிரேக் அடித்த பின்னும் போய்கொண்டே இருக்கிறாய் என்று தெரியவில்லை.
ம். ம். ம்.
இன்று டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி ஐந்து இதே நாளில்தான் சென்னையில் வந்து எம்ஜிஆர் நகரில் நாற்பத்தி இரண்டு பேர் பலியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
பெண்கள். ம்.
அதாவது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அன்றைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அறிவிக்கிறார். சென்னை எம்ஜிஆர் நகரில் ஒரு மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் ப நிவாரண பணம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த தொடர்ந்து அன்று அதிகாலை மூணு மணிக்கே, ஏன்னா இன்னைக்கே ரெண்டாயிரம் ரூபாய் பெரிய பணம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் கிட்ட மதிப்பிடலாம்.
மதிப்பு.
அவ்வளவு பணம் தரப்போகிறார்கள் என்றவுடன் மூன்று மணிக்கே ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து அங்கு திரள்கிறார்கள். பள்ளியுடைய கதவு திறக்கப்பட்ட போது முண்டியடித்து கூட்டம் ஓடியதில் தடுமாறி கீழே விழுந்தவர்கள், அவர்கள் மீது ஏறி ஓடியவர்கள், இப்படி மூச்சு திணறி கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு பேர் அப்போ பலியானார்கள். வெறும் ரெண்டாயிரத்தி ஐந்து தான், கிட்டத்தட்ட வீடியோ கேமராக்கள் செய்தி ஊடகங்கள்லாம் வந்த காலம்தான். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த சம்பவத்துக்கு அதிமுகவை பொறுப்பாக்கி யாராவது பார்த்துருக்கீங்களா?
பேசவே மாட்டாங்களே.
இது இப்போ எடுத்து போட்டால் இப்படி ஒன்று நடந்துச்சான்னு கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. அதுக்கு வந்து விசாரிக்கிறதுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கமிஷன்லாம் அமைச்சாங்க. admk அமைக்கிற கமிஷன்லாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்படி ஒன்று சென்னை மாதிரியான ஒரு நகரத்தில் நடக்கும்போது இது திமுக ஆட்சி, இதுக்கு வந்து நான் ஜெயலலிதா தான் எல்லாரையும் சாவடிச்சதுன்னு நான் சொல்லவே வரல. இது திமுக ஆட்சியில் நடந்திருந்தால் முதல்ல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, பூர்வகுடி மக்கள் தலித் மக்களை நிவாரணம் கொடுக்கிறேன்னு கூப்பிட்டு திமுக கொன்று விட்டதுன்னு வருடா வருடம் இதற்கு வெகு விமரிசையாக நினைவேந்தல் செய்திருப்பார்.
ம். ம். கொன்னுடுச்சு. சினிமா எடுப்பாங்க.
என்ன நாலு சினிமா வந்திருக்கும், வந்திருக்குமா வந்திருக்காது?
சி ஆமாம்.
மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க.
கலைஞர் போஸ்டர் மேலே போஸ்டர் ஒட்டுற மாதிரி வந்து நினைவேந்தல் போஸ்டர் ஒட்டுற மாதிரிலாம் வந்து வச்சு சினிமா எடுத்து தொடர்ந்து மக்கள் மத்தியில் வந்து திமுகவே ஏதோ சதி செய்து வந்து மக்களை திரள செய்து கொலை செய்ததாக.
ஏங்க, தாங்கள் விருப்பப்பட்டு ஏர் ஷோ பார்க்க போய் அவர்கள் வந்து வெயில் தாங்காமல் பாதிப்படைந்தால் கூட அதற்கு திமுக பொறுப்பாக இருக்கக்கூடிய காலத்துல நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் இறந்திருக்கு.
ம். ம். ம்.
ஒன்று ரெண்டு கிடையாது, நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க.
ஆமாம்,
இது ஒன்று ரெண்டா ஏகப்பட்ட நிகழ்வுகள் இந்த மாதிரி ஜெயலலிதாவோட, குறிப்பாக ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தொடர்ச்சியா நடந்துட்டே தான் இருந்திருக்கு.
நடக்கும்.
அவங்க ஆட்சியில செத்த, அம்மையார் ஆட்சியில் செத்ததால் இவர்கள்லாம் வந்து அனாதை பிணங்களாக மாறிவிட்டார்.
ம். நேரடியாக வந்து வைகுந்தத்துக்கே போகலாங்கிற மாதிரி தான்
இது இதே டிசம்பர்னா இது எண்பத்தி ஐந்தில் இதே டிசம்பர்ல நாலாம் தேதி வடசென்னை படத்துல காட்டியிருப்பார் இல்லையா, அந்த மெரினாவை அழகுபடுத்துவதற்காக அங்க இருக்கக்கூடிய குப்பங்களை அகற்றுவதற்கு எம்ஜிஆர் முயற்சி.
ஊடகங்களும் வந்து டீல் பண்ணாங்க. ம். ம். அதான் அதான்.
எம்ஜிஆரை காட்ட மாட்டாங்க, எம்ஜிஆர் சார்பாக அப்போ இருந்த ஒரு எம்எல்ஏவோ அமைச்சரோ ராதாரவி நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அது வந்து ஜெயக்குமாரை சொல்றாங்கன்னு, மதுசூதனன் ஜெயக்குமார் அவர்களேன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
மதுசூதனனா.
அப்போ அவர்கள் அப்புறப்படுத்துவதாக காட்சி வரும். அதற்கு அந்த குப்பத்துடைய தலைவர் வந்து ஒத்துக்க மாட்டார். ஆனால் அதற்கு பிறகு உண்மையில் நடந்தது என்னன்னா, எம்ஜிஆர் அப்புறப்படுத்தி விட்டார். அதை எதிர்த்த மீனவர்களை எல்லாம் வீடு புகுந்து அன்றைய காவல்துறை சுட்டு கொன்றது.
ஆமாம். ம்.
அதற்கான நினைவு தூண் கூட இருக்கு இதுவரைக்கும்.
இருக்குது.
இது குறிப்பாக மீனவர்கள் தமிழ்நாட்டுடைய சென்னையுடைய பூர்வ குடிகள்னா அந்த பரதவர்கள் தான்.
ஆமாம்.
அவர்களை சுட்டு கொண்டிருக்கிறார் எம்ஜிஆர். இதற்கு சாதிய ஆங்கிள் எடுத்து யாராவது நினைவேந்தல் செய்து நேரடியாக திரைப்படங்கள்லையோ ஏதாவது ஒரு பொது ஊடகங்கள்லையோ குற்றஞ்சாட்டியோ வருடம் அந்த நாளை நினைவுறுத்தியோ எந்த அரசியல் பேசக்கூடிய ஆட்களாவதோ வச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா?
அந்த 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 படத்துலேயோ இல்லை, அந்த வட சென்னை படத்துலேயே கூட ம்
யாருமே வைக்க மாட்டார்கள். இந்த பிரிவிலேஜ் எப்படி இவர்களுக்கு கிடைக்குது? திட்டமிட்ட துப்பாக்கி சூடுகளுக்கு கூட அதிமுகவும் அதிமுகவுடைய தலைமையும் எந்த காலத்திலும் பொறுப்பேற்பது கிடையாது, அதற்காக பழி சுமப்பது கிடையாது.
ம்
அதே சமயம் மக்கள் விபத்துல இறந்தாலோ தள்ளுமுள்ளுல இறந்தாலோ கூட அது கேஸ்ட் ஆங்கிள் எடுக்கப்பட்டு அது கொலைப்பழியாக மாற்றப்பட்டு காலகாலத்துக்கும் திமுகவும் திமுக தலைமையும் அதற்கு கழுவாய் தேடக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதுதான் வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்.
மாஞ்சோலை விவகாரத்தில் யாரோ நடத்தின போராட்டத்தில் போய் கலந்து கொண்ட கிருஷ்ணசாமி அந்த போராட்டத்துக்கும் அந்த நடந்த சம்பவத்திற்கும் தள்ளுமுள்ளு.
கிருஷ்ணசாமி மட்டுமில்லாமல் வேறு சில மூன்று நான்கு கட்சிகள் சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். போராட்டத்தில் அந்த தொழிலாளர்களும் கலந்து கொள்கிறார்கள். கலெக்டரேட் வரைக்கும் ஊர்வலமா போறது வேற, கலெக்டரேட்டுக்குள்ள டிஆர்டிஏ தாண்டி கலெக்டருடைய சேம்பர் வரைக்கும் ஊர்வலமா போறது வேற.
ம்
யார் தலைவர்களோ யார் பேச்சுவார்த்தை நடத்த போகிறீர்களோ நீங்க மட்டும் வாங்க அப்படின்னு கலெக்டர் சொல்லி விடுறாரு. இல்ல நாங்க மொத்தமா தான் வருவோம்னு கூட்டிட்டு போறதெல்லாம் இது அத்தனைக்கும் பொறுப்பு அந்த போராட்டத்தை முன்னெடுத்த கிருஷ்ணசாமி.
ஆமாம்.
இதற்கு பிறகு நடந்த போலீசுடன் நடந்த தள்ளுமுள்ளுல ஒரு
இல்லை, இதே சினாரியோ தான் இதுலேயும் நடக்குது. ஸ்டெர்லைட்லேயும் ஒரு லட்சம் பேர் போகிறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ரீச்சே பண்ணல. நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போகிறோம்னா நாங்கள் கலெக்டர் அலுவலக வாசல் வரைக்கும் போகிறோம், எங்களுக்கு சார்பாக நாலஞ்சு பேர் வருவாங்க, அவங்க கலெக்டரை பார்த்து மனு கொடுப்பாங்கன்னு தான் போகிறாங்க. ஆனால் அவர்கள் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆமாம்
சுட்டு கொன்னாச்சு. திட்டமிட்ட துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட்டில் நடக்குது. இங்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக இப்படி அவர்களை வழிநடத்தி போலீஸோடு தள்ளுமுள்ளு நடத்தி அன்றைக்கு இருந்த ஒரு சினிமா நடிகர் இன்றைக்கும் வில்லன் நடிகராக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆள் அந்த ஆள் தண்ணியை போட்டு போலீஸுடன் எடுத்த வம்புல போலீஸ் ட்ரிகர் ஆகி அவங்களை அடிக்க இந்த தடியடியின் மூலமாக தப்பித்து ஓட முயன்ற மக்கள் தாமிரபரணியில் இறங்கினார்கள். இறந்தவர்களே வந்து தாமிரபரணியில் இறங்கி நீச்சல், ஆற்றின் போக்கில் நீச்சல் தெரியாமல் மூழ்கி இறந்தவர்கள்லாம் அந்த நபர்கள்லாம்.
ஆமாம்
இந்த விபத்து தாமிரபரணியில் நீச்சல் தெரியாமல் போராட்டக்காரர்கள் ஓடி விழுந்த விபத்தையும் ஸ்டெர்லைட்டில் திட்டமிட்டு முதல் நாள் மட்டுமல்ல மறுநாளும் துப்பாக்கி சூடு நடத்தி பாயிண்ட் பிளாங்க்ல சுட்டு கொன்னதையும் ஒப்பிட்டு பாருங்க. இது தவறு என்றால் இதற்கு இன்றைக்கு வரைக்கும் பொது சமூகத்தில் திமுகவை முன்வைத்து தாமிரபரணியில் மரணித்தவர்கள், மாஞ்சோலை படுகொலைகள்னு காயின் பண்ணப்படுதில்லை.
ம்
இந்த பொறுப்பு சுட்டு கொல்லுங்கிற உத்தரவை கொடுத்து துப்பாக்கியால் சுட்டு கொன்ற அதிமுகவுக்கு என்னைக்காவது வந்திருக்கா?
இல்லை, எம்ஜிஆர் ஆட்சியில் விவசாயிகள் போராட்டம், நாராயணசாமி நாயுடு தலைமையில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு, வேடசந்தூரில், நொச்சிப்பட்டியில், பல்வேறு இப்போ தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் விவசாயிகள் மீது துப்பாக்கி சூடு. எதுக்கு? ஐம்பது காசு மின்சார கட்டணத்தை குறைக்கணும்னு சொல்லி போராடினதுக்கு துப்பாக்கி சூடு. இறந்தவர்களே பல பல பேர் வந்து அங்கங்கே ஒவ்வொரு ஊ மாவட்டத்துலேயும் வந்து பத்து இருபது பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி வன்னியர்கள் மீதான துப்பாக்கி சூடு, அந்த இருபத்தோரு பேருக்கு வந்து போராட்டம் பண்ணாங்க, இடஒதுக்கீடு போராட்டம் பண்ணாங்க, அவர்கள் மீதான துப்பாக்கி சூடு, மீனவர்கள் மீதான துப்பாக்கி சூடு. இது மாதிரி நமக்கு தெரிஞ்சே பேசிகிட்டு இருக்கும்போதே இது இல்லாமல் மாவோ இதெல்லாம் கணக்கிலே வராமல் வந்து மாவோயிஸ்டுகளை கண்ணை கட்டி சுடு அப்படிங்கிற பேரில் கண்ணை கட்டி சுட்டதெல்லாம் வந்து அது தனியாக ஒரு கணக்கு.
ரெட் காரிடார் ஒழிப்பு,
இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளவு நடந்திருக்குல்ல வரலாற்றில். இது அதாவது இலக்கியத்தில் சொல்லுவாங்கல்ல, நிலம் காலம் பொழுது அப்படின்னு. ஒரு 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 சங்க இலக்கியத்தில் வந்து என்னென்னா நிலம் காலம் பொழுது ரொம்ப முக்கியம். அந்த நிலத்தை நிலத்தை பற்றி எழுதணும், பொழுதை பற்றி எழுதணும், காலத்தை பற்றி எழுதணும். எவனுடைய அரசர் இருக்கானோ எவன் காலமோ அந்த காலத்தை எழுதணும். இந்த மாதிரியான ஏதாவது ஒரு இடத்துல இந்த சம்பவங்களை எங்கேயாவது இலக்கியவாதிகளோ எவனோ ஒருத்தன் படைப்பாளிகளோ எவனாவது ஒருத்தன் பதிவு வச்சிருக்கானா? இந்த சொகுசை வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே.
குளிக்க போனப்ப நெரிசல்ல செத்தது, நிவாரணம் வாங்க போய் செத்தது, இவங்க சுட்டு கொன்னது, ஏன் வாச்சாத்தி கேங் ரேப்பு, இது எதுலேயுமே சாதி ஆங்கிள் எடுக்கப்படாது.
ஆ ம்
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அது எல்லாத்த விட உச்சம்.
இருக்கு திண்ணியத்தில்.
எனக்கு தெரிந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஒரு விஷயம் பேசப்பட்டதுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ்ஸில் எரிப்பு மட்டும்தான்.
ம்
அது மாணவி இறந்து போயிருச்சுன்னா அது
ம் அது சன் டிவிக்காரன் எடுத்து பார்த்து எடுத்து போட்டான், இல்லாட்டினா ஆ அதுதான்
வீடியோவோட போட்டான், இல்லாட்டினா அதுவும் இதே கதை தான். திண்ணியம் ஒரு முக்கியமான மேட்டர். திண்ணியத்தில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி தலைவரிடம் வீடு ஒதுக்கீடு செய்வதற்காக ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்து ஆட்சி மாறி ஜெயலலிதா ஆட்சி வந்த பிறகு அந்த ஊராட்சி தலைவர்களிடம் அவர்கள் போய் அந்த பணத்தையாவது திருப்பி கொடுங்கன்னு கேட்டவர்களை அவர் கொடுக்கல.
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து.
முன்னாள் ஊராட்சி தலைவர்கள், அது வந்து ஊராட்சி மன்ற தேர்தல்கள்லாம் அதில் கட்சியோ ஏதோ கிடையாது, தனிப்பட்ட நபர்கள், ஊரில் சொந்த சாதி செல்வாக்குடைய நபர்கள், அவ்வளவுதான் அதை பார்க்கணும்.
ஆமாம்,
அப்படியான ஆட்கள் இவர் பணத்தை திருப்பி கொடுக்காம போகவே அவர்கள் பறை அடித்து கொண்டு எங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துருங்கன்னு ஊருக்குள்ள
பணம் கொடுக்கலன்னா நாங்கள் இனிமேல் இந்த ஊரில் வெட்டியான வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போகிறாரு.
பார்க்க மாட்டோம் சொன்ன பட்டியலினத்தார் அவர்களை நிறுத்தி சாதி பெயரை சொல்லி உனக்கு அவ்வளவு திமிரா என்று சூடு போட்டு அடித்து கொடுமை செய்து
சூடு போட்டு எந்த தெருவில் போய் நீ வந்து சொல்லிட்டு வந்தியோ அந்த தெருவுலேயே வந்து நான் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்டு ஊர்வலம் வான்னு சொல்லி, ஊர்வலம் வந்தது வந்து முடித்ததுக்கு பிறகு பல்லை உடைத்து ஒருவரை ஒருவர் வந்து திங்க சொல்லி,
மலத்தை எடுத்து கொண்டு வர சொல்லி இங்க எனக்கு இன்னும் நான் சின்ன பையனா அந்த போஸ்டர் நினைவு இருக்கு எனக்கு. திண்ணியத்தில் மலத்தை க வெள்ளை தாளில் கரியால எழுதி வச்சிருந்தாங்க. அன்றைக்கு தலித் குரல்கள், தலித் அமைப்புகளுடைய குரல்கள் இல்லாத ஒரு காலகட்டம்.
அதான் இந்த அளவுக்கு இல்லை அன்னைக்கு.
யாரோ ஒரு அமைப்பு ஊர் முனையில இப்படி எழுதி வச்சிருந்தாங்க.
இல்லை அன்னைக்கு இடது இடதுசாரிகள் ஓரளவுக்கு ஒரு வழக்கறிஞர் போன்ற ரத்தனம் போன்றவர்கள்லாம் களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து ஒட்டுமொத்தமாக அன்றைக்கி ஒரு ஒரு பெரிய ஒரு குரல் எழும்புச்சு.
ஜெயலலிதா ஆட்சி காலம் செய்தவர்கள் சாதி அடிப்படையில் கள்ளர்கள்.
ம்
அன்றைக்கு சசிகலாவுடைய சசிகலா குடும்பத்துடைய அதிகாரம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு தெரியும்.
இருந்தது. ம்
இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் ரெண்டாயிரத்தி இரண்டில் நடக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் வேங்கை வயலோடு ஒப்பிட்டு பாருங்க.
ம்
மலத்தை கலந்து குடிக்க வைத்தவர்கள் ஆள் யாருன்னு தெரியும், அவர்கள் இன்ன சாதியைச் சேர்ந்தவர்கள்னு தெரியும், ஆளை பிடித்தாச்சு. ஆனால் இதை வந்து யாரும் பேசுவது கிடையாது. இது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்தது. இது இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிறதா? இதையெல்லாம் தாண்டி வேங்கை வயலை தமிழ்நாட்டில் நடந்த தலித்துகளுக்கு நடந்த ஒடுக்குமுறையுடைய சின்னமாக மாற்றுவதற்கு பின்னால ஒரு நுட்பமான அரசியல் இருக்கு. படுகொலை, தலித்து பட்டியலினத்தோர் கிராமங்களை சூறையாடுவது, மனிதத்தன்மையற்ற பெருங்கொடுமையான இது மாதிரியான மலத்தை வாயில் திணிப்பது, இதையெல்லாம் விட்டுவிட்டு எவனே தெரியாத யாரோ ஒருத்தன் தொட்டியில பீய கலந்துட்டான் அப்படிங்கிறத தலித் ஒடுக்குமுறையுடைய அடக்கு அடையாளமாக்குவதற்கு பின்னால் என்ன இருக்குன்னா, அதுதான் சாதி இந்துக்களுக்கு நோகாத பிரச்சனை.
ம்
நீங்கள் திண்ணியத்தை அதுக்கு அந்த சிம்பலா வச்சுட்டீங்கன்னா அங்கு எதிரில் கள்ளர்னு ஒரு சாதி வருது.
ம்
மேல்பாதியை நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா அதுல வன்னியர்னு ஒரு சாதி வருது. கோகுல்ராஜ் கொலை வழக்கோ தமிழ்நாட்டில் கடந்த இருபது வருடங்களில் தலித்துகள் கொல்லப்பட்ட, துள்ள துடிக்க கொல்லப்பட்ட எந்த பிரச்சனை எடுத்து நீங்கள் அதற்கான தலித் அரசியலுக்கான அல்லது தலித் ஒடுக்குமுறைக்கான சின்னமாக நீங்க மாத்துனீங்கனாலும் அதற்கு எதிரில் ஒரு ஆண்ட சாதி வந்து நிற்கும்.
ம்
எதற்காக வேங்கை வயலை முன்னிறுத்தி வைக்கிறார்கள் என்றால் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்களுக்கு உவப்பான ஒன்று, அவர்களை எரிச்சலூட்டாத ஒன்று.
ஆமாம், அதனால கோவப்படக்கூடிய சாதி இந்துக்களே யாரும் இல்லை.
நீ உங்களுக்கு தலித் அரசியல் பே யாருமே கிடையாது. எதற்காக vikatan மாதிரியான ஊடகங்களும் மீண்டும் மீண்டும் அதை முன்னால வைக்கிறாங்கன்னா, இது நீங்க வந்து நான் ஒரு கட்சி அதெல்லாம் தாண்டி வரணும்.
ம் ம்
உங்களுக்கு அறிவு நாணயம் இருக்கா? ஒரே ஒருத்தன் ஒருத்தன் சொன்னா, ஒருத்தன் தற்கூரி ஒருத்தன் மேடை ஏறி சொல்லிட்டு போனா வேங்கை வயலும் மணிப்பூரும் ஒன்றுன்னு.
ம்
மணிப்பூரும் வேங்கை வயலும் ஒன்றா, அது முட்டாள்தனமா இருக்குன்னு நீங்க கேட்கறீங்கன்னா உங்களுக்கு புத்தி இருக்குல்ல, உங்களுக்கு அரசியல் ஞானம் ஓரளவுக்காவது இருக்குன்னு நீங்க கருதுனீங்கன்னா, இப்ப நான் பட்டியலிட்ட துள்ள துடிக்க கொல்லப்பட்ட இத்தனை விஷயங்கள் நேரடியாக இந்த மாதிரி ஊர் ம ஊர் மந்தையில நிக்க வச்சு ரெண்டு பேருமா வாயிலையும் மலத்தை திணிங்கன்னு சொல்லக்கூடிய இந்த கொடுமையெல்லாம் ஒப்பிடும்போது இது ஆள் யாருன்னே தெரியாத இந்த விஷயத்தில் தீர்வை கண்டுபிடினா இதுல என்ன தீர்வு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ம்
பிராக்டிக்கலா ஒண்ணு யோசிச்சு பார்ப்போமே. இந்த வேங்கை வயல்ல மட்டும்தான் எந்த சாதி இந்துவுக்கும் மனசு நோகாது. இதில் சிலுவையை தூக்கி அழகா திமுக மேல வச்சுட்டு திமுக ஏன் இதுல நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டுட்டு திமுகவை இதற்கான பழி சுமக்கும் ஆளாக மாத்துறது ரொம்ப எளிமையானது, அது ரொம்ப ஈஸி.
ம் கண்டுபிடிக்கல, பழி சுமக்கணும், சிலுவையில் அறையிறது,
இந்த ஒரே காரணத்துக்காக தான் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டின் தலித் வன்கொடுமைகளுக்கு வேங்கை வயலை முக்கிய ஒரு ஒரு சின்னமாக மாற்றுவதற்கு பின்னால இந்த அரசியல் தான் இருக்கு.
ரைக் இதாக சிம்பிளாக மாத்துறாங்க.
சமீப வரலாறுன்னு எடுத்துட்டா கூட திண்ணியம் தொடங்கி ஆணவ படுகொலைகள் வரைக்கும் உண்மையான பிரச்சனைகளை எல்லாம் விட்டுவிட்டு வேங்கை வயலுக்கு தீர்வு வேணும்னு கேட்பவருடைய நோக்கம் என்ன? அதில் தீர்வுன்னு என்ன இருக்கு? ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கு. போலீஸ் விசாரணையில எவன் சிக்கிறானோ அவன் மீது நடவடிக்கை எடுப்பது, அப்படி நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அந்த நடவடிக்கைக்கு ஒத்துழைக்காமல் நாங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு வர மாட்டோம்னு சொல்லுவதற்கு ஒழிச்சு வச்சுக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய புரோக்கர்கள், என்ஜிஓக்கள் இருக்கிறார்கள்.
கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் ஒழிச்சு வச்சுக்கிறது
அதையெல்லாம் மீறி அவனை தூக்கிட்டு வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா திமுக அரசின் பேரில் எங்கள் பேரிலேயே பழி சொல்லுகிறார்கள் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
பாதிக்கப்பட்டவர்களே விக்டிம்.
நேர்மையான நடவடிக்கைன்னு எடுக்கணும்னா இதைத்தான் எடுக்கணும். ரெண்டாவது, அப்படியே நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னாலும் இது கோர்ட்டுக்கு போகும், பத்து நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
பெயில வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஏழு எட்டு வருஷம் வழக்கு நடக்கும். நடந்ததற்கு பிறகு அதிகபட்சம் இதற்கான ஆதாரம் இல்லைன்னு விடுதலை பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டினா ஆறு மாசம் ஜெயில்னு போடுவாங்க. தொட்டியில பிய கலந்தா என்ன தண்டனை கொடுக்க முடியும் இந்திய தண்டனை சட்டங்களின்படி?
ம் அது ஒரு இன்டீசன்ட் பிஹேவியர் தானே. அதுக்குரிய என்ன சட்டமோ அதானே. ரோட்டில் நீ என்ன பண்ணுறியோ அதுதான் அதுக்கும் பண்ண முடியும்.
இன்னொன்னு, இங்க நேரேட்டிவ் ஆல்ரெடி செட் பண்ணி இருக்கக்கூடிய விதத்துல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஓபிசி ஆளை பிடிச்சி கேஸை போட்டு அவனை உள்ள தள்ளலாம்.
ம் ம்
சேம் இதே தான் நடக்கும். பத்து நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க, ஆறு வருஷம் ஏழு வருஷம் வழக்கு நடக்கும். ஒரு அபராதமோ அல்லது ஆதாரம் கிடைக்கலனோ முடிச்சுட போறாங்க.
இந்தியத்தில் என்ன
அதே தான் நடக்கும். ஆனா இதை பண்ணுனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆண்ட சாதிகளுக்கு திமுக எதிரியா மாறும். எங்கள் மீது நடவடிக்கை எடுத்துட்டார்கள், ஆதாரம் இல்லைன்னு அவங்க அடிப்பாங்க. இது ரெண்டாவது ஆப்ஷன்.
ஏங்க, வேங்கை வயல் இஷ்யூ நடக்கும்போது அந்த பக்கம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த பக்கம் பாஜக சார்பில்
தடா பெரியசாமி போய் உட்கார்ந்துட்டு
தடாபரிசாமி இந்த பக்கம் வந்து பட்டியலின மக்கள் பக்கம் உட்கார்றான். அந்த பக்கம் ஒரு கருப்பு முருகானந்தம் போய் வந்து ஆதிக்க உட்காந்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ரெண்டு தரப்புலையுமே போய் உட்காந்துக்கிட்டு ஒரு கலவரத்தை கொண்டு வர்றதுக்கு ரெடி ஆனாங்க.
முத்தரையர் பக்கம். மூன்றாவதா ஒரு ஆப்ஷன், இப்படியே விட்டு இந்த சிலுவையை வந்து திமுக சுமந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்கு.
ம் ம்
எனக்கு என்னன்னா இதுல நாலாவது ஆப்ஷன் ஒண்ணு இருக்கு. எத்தனையோ வழக்குகள் இருக்கு. இந்த வழக்கை சிபிஐ கிட்ட கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு எழ மாட்டேங்குதே.
அந்த குரல்களே எழ மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் சிபிஐ வேணும்னு கேட்கக்கூடிய
ஏ திமுக அரசால் இந்த விவகாரத்தில் குற்றவா உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலங்கிற இல்ல, இவங்க யாருமே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ஏன் தெரியுமா?
கேட்க மாட்டேன்,
சிபிஐ கிட்ட போச்சுன்னா பால் வந்து ஒன்றிய அரசு கிட்ட போயிடும்.
போயிடும்,
அதுக்கப்புறம் அவங்களுக்கு நோகிற மாதிரி நம்ம பேச முடியாது.
பேச முடியாது. அரியலூரில் மூக்கு உடைஞ்சிச்சுல அண்ணாமலைக்கு. அரியலூர் மாணவி வந்து மத மாற்றம் செய்கிறதுக்கான வந்து மருந்து குடிச்சுன்னு சொல்லி எழுதுனா கடைசியில் சிபிஐ விசாரணை பண்ணி அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அந்த பள்ளியில் அப்படி நடக்கலைன்னு சொல்லி செருப்பில் அடித்த மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுதான் வந்து அங்கேயும் நடக்கும்.
ஸோ எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கி ஜெயலலிதா தாண்டி இன்றைக்கு edappadi palanisamy வரைக்கும்
இல்லை, இது வந்து கக்கன் காலத்தில் தொடங்கி இப்போ அதுக்கு அப்போ பாருங்க, அப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தப்ப சுட்ட கக்கனை வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் அவர் எளிமையான தலைவர்.
எனக்கு என்னன்னா திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய போலீஸ் வன்முறைகள் அதற்கெல்லாம் நீங்க தான் கேட்கறீங்களே, அதை தான் வருஷம் வருஷம் நினைவேந்தல் பண்றீங்க.
ம்
இதுக்கு எப்படியெல்லாம் பழி சொல்ல முடியும்னு எல்லாம் இன்னைக்கு எல்லாம் என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்டெர்லைட்டுக்கு ஏன் நீ நீதி வாங்கி கொடுக்கலன்னு நம்ம பக்கம் திருப்பிடுறாங்க. அந்த கேஸ் சிபிஐ கிட்ட இருக்கு.
ஆமாம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு இன்னும் முடிவுகள்ல, இதனால நான் உனக்கு அதாவது இதற்கெல்லாம் நீதி வாங்கி தராத உன்னைத்தான் அப்பையும் திட்டுவேனே தவிர செஞ்சவனை நான் கேட்க மாட்டேங்கிற அளவுக்கு அவனுக்கு குஷன் போட்டு உட்கார வச்சிருக்கானுங்க.
ம்
இதை காலகாலமாக செய்கிறார்கள்.
ஆமாம். ம்
இன்றைக்கு யூடியூப் யுகத்திலேயாவது ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் என்னென்ன நடந்ததுன்னு ஆதாரப்பூர்வமா எடுத்து போட்டு அதை கொஞ்சம் பேராவது பேசுங்க.
ம் ம்
நீங்க பேசக்கூட வேணாம், நினைவுலையாவது வச்சுக்குங்க. நாளைக்கு வந்து பொன்மன த பொன்மன செல்வர் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அப்பெல்லாம் எடுத்து போடுறதுக்காக பயன்படும் தான் பாக்குறேன்.
தேனும் பாலும் ஓடுச்சு
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.